ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். துலாம் ராசி எப்படி இருக்குது, இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். துலாம் ராசி வெற்றியோ தோல்வியோ எதுவாக இருந்தாலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறவங்க அவங்க தாங்க. தோல்வியே அடைந்தாலும் தோழ மாட்டாங்க, வெற்றி கிடைச்சாலும் அதை ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. ஒரே நிலையான நேர்கோட்டில் செல்றவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா துலாம் ராசிக்காரர்கள் தான். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் இவ்வளவு நாளாக படாத பாடு, செய்ய முடியாத அத்தனை வேலையும் செஞ்சுருப்பீங்க. உங்களுக்கு தகுதியே இல்லாத வேலை அதெல்லாம். நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, வேறு வழியே இல்லாமல் தேவையில்லாத ஒரு வேலைக்கு போகிறது, விருப்பம் இல்லாத ஒரு வேலைக்கு போகிறது, உங்கள் தகுதி என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சும் வேறு வழியே இல்லை, கடைசி இதுதான் அப்படின்னுட்டு உங்களுக்கு பிடிக்காத அத்தனை செயலும் நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. இதனால் மன உளைச்சல் ஏற்பட்டிருக்கும், மனக்கவலை ஏற்பட்டிருக்கும், மற்றவங்க உங்களை கேலி பேசியிருப்பாங்க, அவமானப்படுத்தியிருப்பாங்க, பாரு இவன் நிலைமை எப்படி இருக்கு பாருன்னு சொல்லிட்டு உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இவ்வளவு நாளாக என்னடா இது நம்ம வாழ்க்கைக்கு இப்படி இருக்கே, நம்மளுக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதான்ற இடத்துல வந்து மன விரக்தியில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகத்தின் வழியாகவும் ஜோதிடத்தின் வழியாகவும் ஒரு தோழியாக இருந்து என்னால் எதையாவது சிறிதாவது செய்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தாங்க இப்போ நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். தோழியாக சொல்லும் பொழுது நிச்சயமாக நற்பலனை தாங்க சொல்லுவேன். உங்களுடைய வாழ்க்கை இனிமேலாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தட்டும், போனது போகட்டும். இவ்வளவு துன்பமும் துயரமும் உங்களுக்கு அறியாமையால் ஏற்பட்டுச்சு, என்னால் முடிஞ்ச சிறிய உதவி, இதற்கு மேல் நீங்கள் தோல்வியோ துன்பமோ அவமானமோ படக்கூடாதுங்க. என்னால் முடிஞ்சு சொல்லி நீங்கள் நல்லா மேலே வந்தாலே எனக்கு அதுவே போதுங்க. துலாம் ராசிக்காரர்கள் நல்ல வளர்ச்சி அடையணும்னு மட்டும்தாங்க இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேன். துலாம் ராசிக்காரர்களின் கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சாதகமான கிரகங்கள் எது, பாதகமான கிரகங்கள் எது? சாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களால் நமக்கு என்னென்ன நற்பலன் கிடைக்கும், பாதகமாக இருக்கக்கூடிய கிரகங்களால் நாம் எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும், எப்படியெல்லாம் துன்பத்திலிருந்து வெளியே வரணும்னு சொல்கிறது தாங்க இப்போ நான் இந்த பதிவை போடுறேன். சூரியன் உங்களுக்கு நீச்சம்ங்க. இதனால் உங்களுக்கு ரெண்டாம் கெட்ட நிலைமை ஏற்படுங்க. செய்தாலும் கெட்ட பேர், செய்யலைனாலும் கெட்ட பேர், இது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சூரியன் உங்களுக்கு பலமாக இல்லாததுனால எதை தொட்டாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதற்காக பயப்படாதீங்க, பெரிய பிரச்சனை வந்துடும், ஏதோ மாறிடும், நான் அவ்வளவுதான் அப்படிலாம் கிடையாதுங்க. சின்ன சின்னதாக பிரச்சனை வரும். அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக அதிலேருந்து வெளியே வந்துடலாம். மற்றவர்களால் உங்களுக்கு கெட்ட பெயர் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிச்சயமாக ஜாக்கிரதையாக இருங்க.
ஏன்னா சூரியன் உங்களுக்கு பகையாகும் பொழுது நட்பு வட்டாரமாக இருந்தாலும் சரி, உடன் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, கூட படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க செய்த தவறை உங்கள் மேலே போட்டுட்டு உங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான காலநிலையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். யாராவது உங்களை புகழ்ச்சியாக பேசுகிறாங்கன்னா அது உள்ளே போகாதீங்க. அவங்க வந்து உங்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்கள் இடையே நின்றுக்கோங்க. ஏன் நீங்கள் எதுவுமே பேசாமல் என்னால் எதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இடையே வந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. இல்லைன்னா அவங்க செய்த அத்தனை வேலைக்கும் நீங்கள் பலிகடா ஆயிடுவீங்க. அடுத்ததாக சந்திரனும் பகையாக இருக்குதுங்க. சந்திரன் பகையாக இருக்கும் பொழுது பெரிய ஆபத்தெல்லாம் எதுவும் வராது. மனக்குழப்பம் ஏற்படும். தைரியத்தையே இருக்காது, தைரியமாகவே இருக்க மாட்டீங்க. ஒரு நிமிஷம் தைரியமாக இருக்க மாதிரி இருப்பீங்க, அடுத்த நிமிஷம் மனக்குழப்பம் ஏற்படும். ஒரு நேரம் நல்ல விதமாக சிரித்து பேசுவீங்க, அடுத்த கொஞ்ச நேரத்துக்கெல்லாமே சண்டை போடுவீங்க. அவங்களே நினைப்பாங்க, இது என்ன இப்போதான் இவ்வளோ திட்டு திட்டிட்டு போனாங்க, அதுக்காட்டி வந்து சிரித்து பேசுகிறாங்களே, இவங்க மறந்துடுறாங்களா இல்லை நம்மளை மறக்க சொல்கிறாங்களான்ற அளவுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களோ உங்கள் எதிராளியாக இருக்கிறவங்களோ வந்து இதை சிந்திச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. சந்திரன் பகையாக இருந்தாலே இந்த மாதிரி ஒரு குழப்பமான சூழ்நிலையிலேயே நீங்கள் இருந்துட்டு இருப்பீங்க. ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா குழப்பமாக இருக்கும் பொழுது தான் நிறைய பொருளாதார விரயம் ஏற்படுங்க. அதனால் இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் துலாம் ராசிக்காரர்களை தவிர வேறு யாராலையும் இருக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பண்ணுவாங்க. எந்த நேரத்தில் கேட்டாலும் சரி, எப்படிப்பட்ட நேரத்தில் கேட்டாலும் சரி, அவங்க எவ்வளோ பிரச்சனை இருக்குள்ள கேட்டாலும் சரி, அவங்க தூக்கி கொடுத்துருவாங்க உடனே. நம்ம இவ்வளோ பிரச்சனை இருக்குமே, நம்ம என்ன பண்ணுறதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா உடனே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு படைத்தவர்கள் தான் துலாம் ராசிக்காரர்கள். அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் என்ன போல தான் மனுஷங்க அப்படின்னு மனுஷத்தன்மையோடு இருக்கிறவங்க துலாம் ராசிக்காரர்கள். ஒன்றும் இல்லைங்க, இதுக்கு எளிய பரிகாரம் தாங்க. திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது மனசில் இருக்கிற பாரம் குறைந்துருங்க. திங்கக்கிழமையில சிவன், எந்த சிவன் கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு வாங்க, ரொம்ப விசேஷம். அதே போல் நவகிரகங்களில் இருக்கக்கூடிய திங்கள் அந்த வந்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வர்றது, திங்கக்கிழமையில வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. அதற்கு அடுத்தாற் போல் செவ்வாய் உங்களுக்கு நட்பு கிரகமாக வருதுங்க. இதனால் பூமி யோகம் நிச்சயமாக உண்டாகுங்க. நல்ல ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறது உங்களுக்கு வந்து தன்னால் அமையும். எப்படியோ வேறு வழியே இல்லாமல் அப்படி அமைஞ்சிரும். இந்த இடத்த நீங்கள் வாங்கணும்னு கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த இடம் உங்களை தேடி வரும். காரணம் என்னென்னா, செவ்வாய் வந்து உங்களுக்கு நட்பாக இருந்து பலமாக இருக்கும் பொழுது தன்னால் தேடி வர்றது. அதே போல் இவ்வளவு நாள் உடம்புல வந்து நிறைய பிரச்சனை இருந்திருக்கலாம். ரத்தம் இல்லைன்னுவாங்க, பிபி இருக்குது, சுகர் இருக்குது, ரத்த கொதிப்பு இருக்குது, ரத்தம் கம்மியாக இருக்குன்னு எல்லாம் சொல்லி உங்களை பயமுறுத்திருப்பாங்க. இதுக்கு மேல் நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் எதுவுமே உங்களுக்கு வராது. ரொம்ப நல்லா இருக்கிறதுனால, கிரகம் நல்லா இருக்கிறதுனால செவ்வாயால் உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க.
அதற்கு அடுத்தா போல் பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து உங்களுக்கு நட்பு கிரகமாக தாங்க வருது. இது இன்னும் விசேஷம் தாங்க. உங்கள் புத்திசாலித்தனம் இன்னும் நல்லா புத்தியாக இருப்பீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை எளிமையாக வந்து கையாளுவீங்க. இந்த பிரச்சனையா, இதை எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் சிந்திச்சாலே போதுங்க, உங்களுக்கு அதை அழகாக சரி பண்ணிடுவீங்க. அதே போல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு நட்பாக இருக்காருங்க. இதனால் நிறைய நல்லவர்களோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நல்லவர்களோட பழக்கம் புதுசாக நல்லவர்கள் வந்து உங்கள் கூட வந்து சேருவாங்க. நிறைய நல்லது நடக்குங்க. கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்கும். குரு பகவான் யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறாரோ அவர்களுக்கு அனைவரும் வந்து கடவுளோட அருள் நிச்சயமாக இருக்குதுன்னு அர்த்தம். கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தாங்க குருவோட சக்தி நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அதே போல் பொருளாதார வரவு ஏற்படும். உங்களுக்கு குரு நல்லா இருந்தாலே உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக திருமணமாகும். குழந்தை வந்து வேண்டிட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுங்க. குரு பகவான் பக்கபலமாக இருந்தாலே போதுங்க, நிறைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது சனி பகவான். சனி பகவான் உச்சத்தில் இருக்காரு. இது கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குது. இதனால் உடல் உபாதை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் தாங்க அதிகமாக இருக்குது. ஏன்னா சனி பகவான் உச்சத்தில் இருக்கும் பொழுது உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும். உடனடியாக மருத்துவரை பாருங்கள். அதுக்காக பயப்பட தேவையில்லை. இது நடந்துருமோ அது நடந்துருமோ, எனக்கு அது சரியில்லை இது சரியில்லை, நிச்சயமாக எதுவும் நடக்காதுங்க. கடவுள் எல்லாரையும் வாழ வைக்கணும் தான் நினச்சி வாழ வச்சிட்ருக்காரு. சின்ன சின்ன பிரச்சனைகள் தாங்க கொடுத்துட்ருக்காரு கிரகத்தின் மூலமாக. அதை நம்ம வந்து எதிர்கொண்டுட்டாலே போதுங்க, நிச்சயமாக நிறைய மாற்றம் நமக்கு ஏற்படும். அதே போல் பேசும் பொழுது கொஞ்சம் யோசித்து பேசுங்க. சனி பகவான் உச்சம் அடைந்தாலே வாய் வழியாக தாங்க நிறைய வார்த்தைகளை கொட்ட விட்டுருவார். மற்றவங்கள வந்து தவறாக பேச வச்சிருவார். இது காலத்துக்கும் ஒரு அழியாத தடமாக மாறிடும். அதனால் இப்போ பேசும் பொழுது மட்டும் எவ்வளவு கோபம் இருந்தாலும் கொஞ்சம் அமைதியாக இருந்து யோசிச்சுட்டு பேசுங்க. நிச்சயமாக இதனால் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஆலோசனை பண்ணி பேசுங்க. எடுத்த கவுத்தன்னு எதையும் பேசிடாதீங்க. நிதானத்தை கடைப்பிடிங்க, நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. அதற்கு அடுத்தாற் போல் ராகு கேது நட்புங்க. இது இன்னும் பலம் கொடுக்கும். ஏன்னா ராகுன்றவர் தைரியஸ்தானத்தில் உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் எதிர்கொள்ளலாம், பார்த்துக்கலாம், நான் என்னால் முடியுன்ற ஒரு இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அது உங்களுக்கு வெற்றி தாங்க. அதே போல் கேது, இது வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை பற்றி தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தாங்களோ அவங்கள எல்லாரையும் விலக்கி வைக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கேது பகவான். நிச்சயமாக உங்களுக்கு கெடுதல் பண்ணவங்களை கேது பகவான் உங்களை விட்டு விரட்டி விட்டுருவாருங்க. அந்த அளவுக்கு கேது உங்களுக்கு நட்பு கிரகமாக வருது. ராகுவும் கேதுவும் நட்பாக இருக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளை உங்களை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. அது அவங்களோட குணம். அதை மாதிரி நட்பு கிரகங்களாக வரும்பொழுது சிறப்பாக இருப்பீங்க.
அடுத்ததாக துலாம் ராசிக்கு எந்த ராசிக்காரர்கள் பகையாக வராங்க, எந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு வந்து சிறப்பானவர்களாக நல்ல பலனை கொடுக்குறவர்களாக இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு பாதகமான ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களோட பாதகமாக இருக்குதுங்க. கும்ப ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் வந்து பழகிட்டு தான் இருப்பாங்க. அவங்களெல்லாம் விட்டு நீங்கள் பிரியெல்லாம் முடியாது. அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரக்கூடிய இடத்துல இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க ஏதாவது சொல்லி நீங்கள் செயல்பட போகிறீங்கன்னா யோசித்து செயல்படுங்க, பெரிய பாதிப்பு ஏற்படாது. இருந்தாலும் இவங்க கிட்டலாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா மன அழுத்தத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். உங்களுக்கு வந்து நட்பாக வர்றது எந்த ராசியெல்லாம் நட்பாக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. மீன ராசிக்காரர்களுடன் நீங்கள் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி அதிகமாக இருக்கும். அதே போல் மேஷம், ரிஷபம், தனுசு, மிதுனம் இவங்க கூட எல்லாம் உங்கள் கூட இருக்கிறாங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் உங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் கஷ்டம் வராதுங்க. நிச்சயமாக நல்ல பலனே உங்களுக்கு கிடைக்கும். அவங்களால உங்களுக்கு வெற்றி அதிகமாக கிடைக்குங்க. வெள்ள மனசோட உங்ககிட்ட பேசுவாங்க, நல்லதெல்லாம் பகிர்ந்துக்குவாங்க. நீங்களும் அந்த மாதிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. துலாம் ராசிக்கு மிக மிக எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்க தாங்க. கன்னி ராசிக்கும் உங்களுக்கும் சுத்தமாக ஒத்தே போகாது. எப்பயுமே கடுகடுகடுன்னு தான் இருப்பீங்க. வீட்டில் ஒரே குடும்பத்தில் வந்து கன்னி ராசியும் இருக்கும், துலாம் ராசியும் இருக்கும். வேறு வழி கிடையாது, ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். பிரச்சனை வரதான் செய்யும். ஓரளவுக்கு சமாதானமாக இருங்க, சரியாயிடும். அதுக்காக இது நிரந்தரமாக நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்கன்னு கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இதை மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்யுங்க, இதெல்லாம் இப்படி இருங்கன்னு சொன்ன மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா கடவுளோட அருள் நிச்சயமாக கிடைக்குதுங்க. முடிந்த வரைக்கும் நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அதான் பெருமா கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. சிவ விஷ்ணு கோவில் சொல்லுவாங்க. அதாவது பெருமாள் கோவிலுக்கும் போகலாம், சிவன் கோவிலுக்கும் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. உங்கள் கிரக நிலவரம் அனைத்தும் வந்து சரியாகி நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு அமோகமாக இருப்பீங்க. எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனோட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.